நாடுகளின் பேய்கள் பகுதி ஒன்று. இலங்கையில் ஆண்களை வேட்டையாடும் மோகினி பிசாசு. நீங்க இரவு தனியா ஒரு ரோட்ல போய்கிட்டு இருக்கீங்க. அந்த ரோட்ல யாருமே இல்லை. ஆனா கொஞ்சம் தூரத்துல ஒரு அழகான பொண்ணு வெள்ளை சாரியோட உங்க கண்ணுக்கு தெரியுதா. அவ கையில ஒரு குழந்தையும் இருக்கு போல. அந்த பொண்ணு கிட்ட போறப்பயே உங்க முன்னாடி கைய போட்டு சொல்றா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. நீங்களும் ஒரு பொண்ணு இந்த டைம்ல ஹெல்ப் கேக்குறா என்ன அப்படின்னு கேக்குறீங்க. அந்த பொண்ணு சொல்றா, அதுக்கு எனக்கு இந்த பாதையில தனியா போக பயமா இருக்கு, என்னையும் உங்க கூடயே கூட்டி போங்க அப்படின்னு. அதுக்கு நீங்களும் ஒரு பொண்ணு இந்த டைம்ல நம்ம கிட்ட இப்படி கேக்குறாளே அப்படின்னு சரின்னு சொல்றீங்க. அந்த பொண்ணை உங்களோட கூட்டி போறீங்க. கொஞ்சம் தூரம் போறப்ப உங்க உடல் வெப்பநிலை குறைஞ்சி குளிர் உங்களை சூழுது. அந்த நேரத்துல அந்த பொண்ணு கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொல்றா. என்ன அப்படின்னு திரும்பி பார்த்தா, இந்த குழந்தைய கொஞ்சம் பிடிக்க முடியுமா, என் சாரியை சாரி செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு நீங்களும் சரி அப்படின்னு அந்த குழந்தைய கையில வாங்குறீங்க. அங்கதான் ஒரு பயங்கரமான அதிர்ச்சி. அது என்ன அப்படின்னா, உங்க கையில இப்போ ஒரு குழந்தையே இல்லை. இது என்ன நடக்குது அப்படின்னு அதிர்ச்சியோட அந்த பொண்ணுகிட்ட நீங்க கேட்க போறீங்க, குழந்தைய காணோம் அப்படின்னு. அதுக்கு முதையே ஒரு பயங்கரமான குரலோட அந்த பொண்ணு உங்ககிட்ட கேக்குறா, என் குழந்தை எங்க அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணை நீங்க பாக்குறீங்க. அப்போதான் ஒரு உண்மை தெரிய வருது. பிரிந்த முடியோடையும் இரத்த கண்களோடையும் அகோர உருவத்திலையும் அங்க இருக்கிறது இப்ப ஒரு பேய். அதுதான் மோகினி பிசாசு. இந்த பயணம் தான் உங்க வாழ்க்கையோடைய இறுதி இரவு பயணமா இருக்கும். ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் நடக்க போற கொடூரம் அப்படி. உங்களுடைய உடல்ல ரத்தமும் உயிரும் இல்லாம சடலமா அங்க கிடக்க போறீங்க. இந்த கொடூரமான மரணத்துக்கு காரணம் நிறைவேறா ஆசைகளோடும் நிறைமாத கர்ப்பிணியாவும் இறந்து போன பெண்களின் ஆன்மா மோகினி பிசாசு. எல்லா நாடுகளில் உள்ள பேய் கதைகளும் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கு. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.